Welcome to channel seven Tamil. நான் உங்கள் irumathi panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை அப்படின்றது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். ஆயிரத்தி அறுநூத்தி அஞ்சாவது வருஷம் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்றவரால் கட்டப்பட்டது தான் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை. இந்த இடம் வந்து ஆஹ் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்ட ஆஹ் பெண் வீராங்கனை சிவகங்கை சீமை ராணி வேலு நாச்சியாருக்கும் இந்த கோட்டைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. அப்படியா, சிவகங்கை சீமை ராணிக்கும் திண்டுக்கல் கோட்டைக்கும் அப்படி என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுகள்ல ராமநாதபுர சேதுபதி மன்னர் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதிக்கும் முத்தாத்தாளுக்கும் மகளா பிறக்கிறாங்க இந்த velu nachiyar அப்படின்றவங்க. ஆஹ் என்னதான் வந்து பொம்பளை பிள்ளையா பிறந்தாலுமே ஆண் வாரிசு மாதிரியே தான் வளர்றாங்க. ஆஹ் போர்கள் போர் பயிற்சி எடுக்கிறாங்க, பல மொழிகளை கத்துக்கிறாங்க, இப்படி ஆண் பிள்ளை போலவே வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட பதினாறு வயசு நெருங்கும் போது ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறுல சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாத தேவருக்கு ஆஹ் நம்ம வேலு நாச்சியாரை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதாவது பதினாறு வயசுல சிவகங்கை சீமைக்கு மருமகளா வராங்க நம்ம velu nachiyar. ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டாவது வருஷம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்நிய படையெடுப்பால தன்னோட கணவரை இழந்துடுறாங்க. அதாவது அந்நிய படையெடுப்புல சில சதிகள் மூலியமா முத்துவடுகநாத தேவரை கொண்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ் தன்னோட நாடும் கைவிட்டு போயிருது ராணி வேலு நாச்சியாருக்கு. இந்த நாட்டை அந்நியர்கள்ட்ட இருந்து எப்படியாவது மீட்டெடுக்கணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட இருக்காங்க ஆஹ் ராணி velu nachiyar. விருப்பாட்சியில தங்கி ஹைதர் அலியோட உதவியை நாடுறாங்க. அப்ப வந்து ஹைதர் அலியும் இவர் உருது மொழியிலே பேசுறாங்க. ஹைதர் அலியை சந்திச்சு உருது மொழியிலே பேசுறாங்க. இவரோட உருது மொழி திறமையை பார்த்து வியந்து போன ஹைதர் அலியும் உங்களுக்கு உதவி பண்றதுக்கு ஆஹ் எல்லா உதவியும் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல தன்னோட நாட்டை விட்டு, தன்னோட நாடு சிவகங்கை சீமையை விட்டு வெளியே வர ஆஹ் ராணி velu nachiyar வந்து கிட்டத்தட்ட எட்டு வருஷம் அந்நிய படையும் அவங்கள தேடிக்கிட்டு இருக்கு. எட்டு வருஷம் மறைஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது. அதனால விருப்பாட்சி கோட்டை, ஐயம்பாளையம் கோட்டை, திண்டுக்கல் கோட்டை அப்படின்னு நிறைய இடங்கள்ல மாறி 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 தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது எட்டு வருஷம். அப்படி தங்கியிருந்த ஒரு கோட்டை தான் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையும். இந்த திண்டுக்கல் கோட்டை ஹைதர் அலியோட கட்டுப்பாட்டுல இருந்தப்ப ராணி velu nachiyar தங்கியிருந்த இடம் தான் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை. அதைத்தான் நான் சொன்னேன், சிவகங்கை சீமை ராணிக்கும் இந்த திண்டுக்கல் கோட்டைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருந்து தான், திண்டுக்கல்ல இருந்து தான் படைகளை திரட்டிட்டு போய் ஹைதர் அலியோட உதவியோட ஐயாயிரம் குதிரைப்படை வீரர்கள், ஐயாயிரம் போர்ப்படை வீரர்கள், பீரங்கி இப்படி நிறைய உதவிகள் செஞ்சு ஹைதர் அலி அனுப்புறாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது வரைக்கும் மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்த ராணி வேலுநாச்சியார் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னோட படைகளோட போய் ஆஹ் திருப்புவனம், சிலைமான், முத்தனேந்தல் ஆஹ் இப்படி நிறைய பகுதிகளை கைப்பற்றி கடைசியா மானாமதுரையில போய் கடைசி போரை நிறைவு பண்ணி சிவகங்கை சீமை ராணியா முடிசூட்டி உக்காடுறாங்க. பதினாறு வயசுல கல்யாணம் முடிஞ்சு நாற்பத்தி ரெண்டு வயசுல கணவனை இழந்து நாட்டை இழந்து ஐம்பதாவது வயசுல அந்த நாட்டை கைப்பற்றி மீண்டும் ராணியா உட்கார்ந்த ராணி வேலுநாச்சியார் அப்படின்றவங்க வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை, இங்க தங்கியிருந்த இடம், ராணி வேலுநாச்சியார் தங்கியிருந்த இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு நம்ம வந்து பார்த்ததுல ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷம் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா, இந்த திண்டுக்கல் பக்கம் வந்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டையை மறக்காம வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.